Right, okay. Smell ma. Leo, smell, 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 smell. Very good, very good. வா ஓடியா. Leo come, Leo come, Leo smell, go church, go church, go church, smell, go church, go church, smell, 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 go church. Good boy. Very good, very good, very good. Okay.
Dog அப்படிங்கிற ஒரு விலங்கு வந்து அது ஒரு உறவு, அது ஒரு உணர்வு. வயசானவங்க இருக்க வீட்டில் அது ஒரு பாதுகாவலர். இப்ப பெருகிட்டு வர நியூக்ளியர் ஃபேமிலியில அது ஒரு மகனாவோ இல்ல ஒரு மகளாவோ பார்க்கப்படுது. இப்படி இருக்கிற நாய்கள் வந்து இப்ப சமீப காலமா செய்திகள்ல தினமும் அடிபடுது. பூங்கால விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தை வந்து கடித்து குதறி இருக்கு. அதே மாதிரி ஒரு சிறுமியை கடிச்சிட்டு 9 பேரை கண்டினியூஸா கடிச்சிருக்கு. வாக்கிங் போற தம்பதியர்களை வந்து தாக்குது, துரத்துது. ஸோ இந்த மாதிரிலாம் கேள்விப்படுறோம். என்ன நடந்தது இந்த நாய்களுக்கு? நம்மள மாதிரியே வெதர் வந்து அதுக்கும் ஒரு மேட்டரா இருக்கா? இல்லை இப்ப பெருகி வர நகரமயமாக்கல்ல அது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி ஃபியர் ஆகி ஆங்ஸைட்டில கடிக்குதா? நம்ம கூட சவுந்தரராஜன் சார் இருக்காரு. இவர் டாக் ஸ்குவாட்ல 19 வருஷம் இவர் வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. இப்ப ஒரு ட்ரைனிங் சென்டர்ல வச்சு அதுல வந்து ட்ரைனிங்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சார், நீங்க வந்து ஒரு 19 வருஷம் டாக் ஸ்குவாட்ல இருந்திருக்கீங்க. ஸோ பயிற்சி பெற, அதாவது ஒரு இராணுவத்திலேயோ இல்லை ஒரு போலீஸ்லயோ பயிற்சி கொடுக்குற அந்த நாய்கள் வந்து தாக்கினதாவோ இல்லை ஒருத்தரை போய் துரத்தி இப்படி இது பண்ணதாவோ நம்ம கேள்விப்படுறதே இல்லை. அதுக்கும் இதுக்கும் என்ன சார் வித்தியாசம்? என்ன மாதிரி பயிற்சிகள் வந்து உங்களுக்கு மாறுபடுது?
நம்ம தமிழகத்தில் காவல்துறையில் வந்து training centre Coimbatore training centre தான். இப்போ நம்ம டாக் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கேனல் மேனேஜ்மெண்ட் தான் மெயின் சப்ஜெக்டே அதுதான். Kennelling, grooming, exercise, food and breeding, இந்த நாலு தான் கேனலிங். ஒரு நாய் வளர்க்கணும்னா இதுதான் மெயின். ஃபர்ஸ்ட் டாக்குக்கு வந்து ஏனோ தானோன்னு பழைய சோறு போடுறது வைக்கிறது, அதுக்குன்னு ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஃபுட்ஸ் இருக்கு. நம்ம சமையல் பண்ணி கொடுக்கணும்னாலும் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா ட்ரை ஃபுட்ஸ் இருக்கு, அதை மாதிரி கூட கொடுத்துக்கலாம். அதெல்லாம் அதை நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வளர்த்துக்கலாம்.
ஸோ அந்த ஃபுட்ல வந்து மாற்றம் இருக்கக்கூடாதா? ரொட்டீனா என்ன கொடுக்குறோமோ மார்னிங் இந்த டைம், மத்தியானம் இந்த டைம், இல்லை நைட்ல வந்து ஹெவியா கொடுத்துட்டா நைட் வந்து ஃப்ரீயா விட்டுறணும் அப்படிங்கிறாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
எந்த டாக்குமே காலையில் 8 to 9க்குள்ள காலை உணவு கொடுத்துடலாம். மதிய உணவு வந்து 1 to 2க்குள்ள கொடுத்துடலாம். சாயங்காலம் வந்து 6 to 7க்குள்ள கொடுத்துடலாம். சின்ன குட்டிகளுக்கு வந்து 3 months வரைக்கும் 5 times feeding. காலையில் 6 மணிக்கு கொடுத்தா 10 மணிக்கு கொடுக்கணும், 10 மணிக்கு கொடுத்தா 2 மணிக்கு கொடுக்கணும், 2 மணிக்கு கொடுத்தா 6 மணிக்கு கொடுக்கணும், 6 மணிக்கு கொடுத்தா 10 மணிக்கு கொடுக்கணும். 5 times ஆயிரும். காவல்துறையில் ஒரு சில முன்னாடி உள்ள காலங்கள் எல்லாம் வந்து நாங்களே அதுக்கு வந்து பீஃப் எல்லாம் வாங்கி சமையல் பண்ணி காலையில் பால், முட்டை, பிரெட்டு அண்டு மத்தியானம் வந்து பீஃபு இந்த மாதிரி எல்லாம் கலந்து காய்கறிகள்லாம் போட்டுலாம் கொடுத்த காலங்கள்லாம் இருக்குது. இப்போ வந்து ட்ரை ஃபுட்ஸ் வந்த காலங்களில் அது ட்ரை ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரியான இதுகள் தான்.
நீங்க ட்ரை ஃப்ரூட்னு சொல்லி இந்த pedigree மாதிரியான சார், குட்டி பிறந்து எத்தனை நாள்ல இருந்து ட்ரைனிங் ஆரம்பிக்கணும்? இது வந்து வீட்டு நாய்களுக்கும் இல்ல போலீஸ் நாய்களுக்கும் வந்து அந்த ட்ரைனிங்ல வந்து வித்தியாசப்படுமா?
கரெக்டாக 6 மாதம் ஆன பிறகு தான் நம்ம ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு சில டாக்கு கொலை கொள்ளை கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிப்போம், பயன்படுத்துவோம். அடுத்த டாக் வந்து வெடிகுண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அதுக்கு அடுத்தது வந்து நார்கோட்டிக் போதைப் பொருள் கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் வந்து 3 மாதம் ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் முடித்து பின்னாடி தான் நம்ம வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுப்போம். Don't mouth, no, stay, no, don't touch, don't take, no, don't touch, don't take, no, don't touch, don't take, don't mouth, no, stay, no, don't touch, don't take, no, stay, don't touch, don't take, no, stay, no, don't touch, don't take, no. ஓகேம்மா, ஓகே, ஓவர். போலீஸ் நாய்கள் வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் நம்பர் 1. அதாவது எல்லா வேலைகளுக்கும் தகுந்த உள்ள ஒரு எல்லா பயிற்சிகளுக்கும் ஃபஸ்ட்டு வேர்ல்டு is number 1 German shepherd தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு, அதாவது டாபர்மேன். எந்த வேலையை எடுத்தாலும் மற்ற டாக்கு அரை மணி நேரத்தில் பார்த்தோன்னா இது 10 நிமிஷத்தில் எல்லா வேலையும் முடிச்சிடும். அதுக்கப்புறம் இது கோல்டன் ரிட்ரீவர். அந்த கோல்டன் ரிட்ரீவரும் சென்சிட்டிவான ஒர்க். அண்ட் லேப் அதுவும் சென்சிட்டிவான ஒர்க். நல்லா அழகாக நிதானமாக பொறுமையாக எல்லா வேலையும் பார்த்தோன்னாலும் அக்யூரேட்டாக இருக்கும். அது கொஞ்சம் லேட்டாகும், இது ஸ்பீடாக இருக்கும். இதுதான் காரணம். இதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ க்ரைம், அதாவது கொலை கொள்ளை கண்டுபிடிக்கிறதுக்கு, அந்த வெடிகுண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த 4 டாக்லேயுமே 4 பிரிவுலேயுமே வந்து 4 பிரீட்ஸை வந்து எதுக்கு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம்.
எத்தனையோ நாய்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து அமைச்சிருப்பீங்க. உங்களுக்கு வந்து எமோஷனல் பாண்டிங் வந்து நிறைய இருந்திருக்கும். சில நேரத்துல வந்து பிரியவே முடியாம உங்களுக்கே மனசு இதுவா இருக்கும்.
நிறைய இருக்கும். நம்ம இந்நிமிஷம் வரைக்கும் டாக்கு என்னும் சரி என் குடும்பங்களும் சரி டாக் இல்லாமல் நாங்கள் இருந்ததே கிடையாது. எங்கள் வீட்லேயுமே 2 டாக்கு நாங்கள் வளர்க்குறோம். காவல்துறையில் உள்ள டாக்குகள் வந்து ஒரு பெரிய விஷயங்கள் என்னென்னா, நான் வந்து ட்ரைனிங் சென்டரில் ட்ரைனிங் கொடுத்துட்டு மொத்தமாக ஒன்று நம்ம போலீஸ் டியூட்டி மீட்டுன்னு சொல்லிட்டு சென்னையில் போய் தான் மீட் பண்ணுவோம். இவங்க 6 மாத காலம் அங்கே பயிற்சி முடித்து அவங்க ஊருக்கு போய் அந்த டாக் அங்கே வரும். ட்ரைனிங் முடித்து அவங்க அதே காம்படிஷனில் வரும்போது என்னோட சவுண்டு என்னோட பார்வையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அந்த ஒரு அந்த வாலாட்டுறது, நம்மக்கிட்ட வந்து விளையாடுறது வைக்கிறது, அந்த ஒரு அந்த விஷயங்களை மறக்கவே முடியாது. அதுக்காக நம்ம 100க்கு 150% கூட ஒர்க் பண்ணலாம். அப்படி ஒரு விசுவாசத்தை நம்ம கண்ணால் பார்த்துருக்குறோம். வருஷா வருஷம் வந்து கோடை விழா வால்பாறையில் நடக்கும். நாங்கள் எல்லா டாக்ஸையும் எடுத்துகிட்டு போய் குளிப்பாட்டுவோம். வரிசையாக குளிப்பாட்டியெல்லாம் நீட்டாக ரெடி பண்ணுவோம். அதில் என்னோட டாக் ஒன்று, சித்ராங்கிற டாக்கு என்னோட டாக். நான் அதுக்கு வந்து அடிஷ்னலாக இருந்தேன். அப்போ வந்து எல்லா டாக்கையும் குளிப்பாட்டி வச்சுட்டு வெளியில் வச்சுருக்கிறோம். நாங்கள் எல்லாம் போய் அந்த தண்ணியில் அப்படி பாஞ்சு நீச்சல் அடித்து விழுந்து குளிக்கும்போது, ஆஹா நம்ம ஹேண்ட்லர் உள்ளே போயிட்டாரன்ட்டு நாய் பாஞ்சு வந்து என்னை இழுத்துட்டு வர்றது நாங்கள் அழுகையே வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு இதை நம்ம லைவாக பார்த்ததுலேருந்து நம்மளால் தாங்கவே முடியல. அவ்வளோ பெரிய ஒரு ஆனந்தம். டாக்கு இப்படிலாம் பண்ண முடியும். அதே மாதிரி என்னோட டாக் வந்து யாராவது அதை பேரை சொல்கிறதோ இல்லைன்னா என்ன அதட்டி கூப்பிட்றதோ அதை அலோவ் பண்ணுறது இல்லை. உன் வேலையை நீங்கள் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி நிற்பான். பாரிங்கிற ஒரு டாக்கு டாபர்மேனு, அவன்லாம் ரொம்ப சென்சிட்டிவ். அதை வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 11 காலம் வரைக்கும் இருந்தது. அதை பக்காவாக கைக்கிலே வச்சு, அது கொஞ்சம் ஃபெரோசியஸுங்கிறதுனால யாரையும் எதுவும் பண்ண விடாமல் அத்தனை ஆண்டு காலங்கள் அதுவும் நல்ல பணி செஞ்சு நாங்களும் எந்த வித கெட்ட பேரும் வாங்காமல் அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அழகாக ஒர்க் பண்ணும். கொலையெல்லாம் கண்டுபிடிக்க போகும்போது டாக் வந்து என்னென்னா, உங்களுக்கு அது அருமையான ஸ்மெல் இருந்துன்னா 100% அது தப்பவே தப்பாது, கரெக்டாக இருக்கும். நார்கோட்டிக் அண்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டாக் எந்த காரணத்தை கொண்டும் 100% வெடிகுண்டை கண்டுபிடிக்கிறதுனா கண்டுபிடிச்சே ஆகும். போதைப் பொருள்னா போதைப் பொருள் கண்டுபிடிச்சே ஆகும். அந்த அளவுக்கு அது ரொம்ப தெளிவாக இருக்கும்.
சார், இந்த மாதிரி நார்காட்டிக்லாம் வந்து அக்குரசி வந்து தப்பவே தப்பாது, மனுஷன் கூட தப்பிடுவான், இது தப்பாது அப்படிங்கிறீங்க. அதுக்கு என்ன விதமான ட்ரைனிங் கொடுப்பீங்க? அப்ப ட்ரைனிங் பீரியட்ல வந்து அதுக்கான அப்ரிசியேஷனும் நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கும். அப்போ வந்து அதை எப்படி நீங்க இது பண்ணுவீங்க சார்?
ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம 3 மாதம் ஒபீடியன்ட் முடிஞ்ச உடனே அதிகாரிகள் வந்து சரி இதுக்கு வந்து சிறப்பு பயிற்சி கொடுக்கலாம், இந்த டாக்குக்கு இது கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுவாங்க. இந்த செண்டு, அதாவது வந்து கொலை கொள்ளை கண்டுபிடிக்கிற வந்து சூப் செண்டுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அதுதான். அதை மாதிரி ஒரு இடத்துல ஒரு இடத்துல சூப்பு ஊற்றி அப்படியே ஒரு 50 மீட்டர் கொண்டு போவோம்.
ஓ, அது பிளட்டு மாதிரி.
ஆமாம், அதாவது பிளட்டுன்னா மாட்டுக்கறி வேக வச்சு அந்த சூப்பை எடுத்து ஊற்றுவோம். அதில் பிளட்டு கிளட்டு எல்லாமே இருக்கும். நல்ல பயங்கரமான சென்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு ஹெவி சென்ட் கொடுத்து நம்ம அப்படியே கொண்டு போயிட்டுருக்குறோம். அது கொண்டு போய் இந்த இடத்துல ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங், அந்த கடைசி அதை கண்டுபிடிக்கிறது ஃபஸ்ட்டு 50 அடி, அப்புறம் 75 அடி, அப்புறம் 100 அடி, அப்புறம் 150 அடி, அப்புறம் ஒரு அரை கிலோமீட்டர், அப்புறம் 1 கிலோமீட்டர், அப்படியே சுற்றி வளைஞ்சி அப்படியே ஃபுல்லாக எல்லாம். அதில் என்ன ஸ்பெசிஃபிக்னா இந்த மாதிரி ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து, அதாவது மென் டு மென், ஆளுலேருந்து ஆளை கண்டுபிடிக்கிறது, ஆர்டிக்கல் டு ஆர்டிக்கல், ஆர்டிக்கல்லேருந்து ஆர்டிக்கலை கண்டுபிடிக்கிறது, article to men, men to article, இந்த 4 விதமான பயிற்சியில் ஒரு ஒரு டாக் வந்து எக்ஸ்ப்ளோசிவ் டாக்னு நார்கோட்டிக் அண்ட் போதைப் பொருள் கண்டுபிடிக்கிறது, கொலை கொள்ளை கண்டுபிடிக்கிறது, இந்த சென்சிட்டிவ் ஒர்க்கில் வந்து எல்லாமே வந்துடும். Smell, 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 smell. Very good boy, shabash. Smell, go church, go church, go church. Smell, go church. வா, go church, smell, go church, go church, smell, go church. Ah, well done, good boy. Ah, Leo, go church, smell, go church, go church, smell, go church, smell, go church, smell, go church, go church, smell, go church, smell, go church, smell, go church. Very good boy, shabash. Men to men அப்படிங்கிறது என்னன்னா, ஒரே ஆள் அவரே வந்து இந்த கையில் ஸ்மெல் கொடுப்பாரு, காலில் ஸ்மெல் கொடுப்பாரு. அந்த டாக்கோட ஸ்மெல் வந்து அது எடுத்துக்கும், இந்த ஆளோட ஸ்மெல் இதுதான் அப்படிங்கிறத அப்சர்வேஷன் பண்ணி வச்சுக்கும் அந்த டாக்கு. நம்ம ஸ்மெல் கோ ஃபைன் அப்படின்னு சொன்னோன்னா நேராக போய் இங்கே எடுத்த சென்டு யாரு, இந்த 13 பேரில் இல்லை 10 பேர் அப்படி நிறுத்தி வச்சிருப்போம், அதில் யாருங்கிறத அட்டகாசமாக கண்டுபிடிச்சிருப்போம். Smell, smell, smell. Leo, smell, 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 smell. Very good, very good. Smell, go church, go church, smell, go church, go church, smell, go church, go church, smell, go church, smell, go church, smell, go church. Very good boy, shabash. Good boy, good. இதே இது நார்கோட்டிக்கு வெடிகுண்டா இருந்ததுன்னா அவங்ககிட்ட வந்து வெடிகுண்டை குண்டு வச்சிருப்பாங்க. நம்ம ஸ்மெல் கோ ஃபைன் அப்படின்னா அந்த 15 பேர்ல யார் வெடிகுண்டு வச்சிருக்கா அப்படிங்கிறத அந்த மென்னில் கண்டுபிடிச்சிடும்.
Okay okay.
அதே மாதிரி நார்கோட்டிக் டாக்கா இருந்தனாலும் ஸ்மெல் கோ ஃபைன்னா அந்த 13 பேரோ 10 பேரோ அந்த ஆட்கள் நிற்கிற இடத்துல எந்த ஆட்கிட்ட நார்கோட்டிக்கு அண்ட் எக்ஸ்ப்ளோசிவ் வாசனை இருக்கும். நார்கோட்டிக் டாக்கு நார்கோட்டிக் மட்டும் பார்க்கும், எக்ஸ்ப்ளோசிவ் டாக்கு எக்ஸ்ப்ளோசிவ் மட்டும் பார்க்கும், tracker dog tracker மட்டும் பார்க்கும். இப்போ நம்ம வந்து ஆரம்ப பயிற்சி வெடிகுண்டு நாய்க்கு வந்து கன் பவுடரோட இதை தான் கொடுக்குறோம். அந்த கன் பவுடர் வந்து ஒரு 6 அடி பைப்பு இந்த பக்கத்தில் வந்து அதை வந்து தீயை வச்சு அந்த புகையை அந்த குழாய்க்குள்ளே வச்சு அடைச்சி அது நல்லா கொஞ்சம் அந்த புகையோட சூடுகள் எல்லாம் அணைஞ்ச பிறகு அந்த நார்மலாக ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு அந்த இடத்துல நம்ம டாக்டர் அந்த புகையை நுகர வச்சிட்டோம்னா இந்த கன் பவுடரோட வாசனை தான் எல்லா இதுக்கும் மூல காரணமாக உள்ளது. எல்லாத்துக்குமே அந்த கன் பவுடர் வாசனையை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம கொடுத்துட்டோம்னா அது எல்லா பொருளையுமே கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையை அதை வளர்த்துக்கும். இதில் வந்து நம்ம அந்த புகையை கொடுத்துட்டு ஸ்மெல் கோ ஃபைன் அப்படின்னா எந்த இடத்துல ஒரு 3 இடத்துல அந்த குண்டுகள் அந்த வெடிகுண்டுகளை மறைச்சி வச்சு நேராக இப்படி பார்த்து அதில் உட்கார வச்சு அதில் உட்கார வச்சு அதில் உட்கார வச்சு ஒரு நாள் பயிற்சி கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக 4வது தரம் அதில் உட்காரும், அதில் உட்காரும், அதில் உட்காரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இப்போ தெரிஞ்ச மாதிரி, அப்புறம் தெரியாத மாதிரி, மறைச்ச மாதிரி, உயரத்தில் பள்ளத்தில் அங்கே எங்கன்னு வச்சு அப்படியே பழகிட்டே இருந்தோம்னா ஒரு திறம்பட ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் டாக்கு எங்கே வெடிகுண்டு இருந்தாலும் கண்டுபிடிச்சிடும். ஒரு காரு ஆக்சிடென்ட் ஆகுது, இல்லைன்னா ஒரு வெடி விபத்தில் அந்த காரு வெடித்து செதறுது அப்படிங்கும்போது அந்த எக்ஸ்ப்ளோசிவ் வாடை அண்ட் அந்த டீசல் வாடை எல்லாமே கலந்துருக்கும். இந்த வாடையில் அந்த வாடையை பிரித்து எடுக்கிறது எடுக்காது. அப்படிங்கும்போது நாய் வந்து நார்மலான திங்ஸுக்கு நம்ம கொண்டு வந்து மறுபடியும் அதை ஒன்று அதை ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு போட்டிருக்க அந்த ஆர்னஸ்னு ஒரு பெல்ட் மாதிரி இருக்கும்.
என்ன பண்ணுவீங்க சார் அந்த நேரத்துல?
அதுதான் அது ஒர்க்கிங் ட்ரெஸ். நம்ம போலீஸில் எப்படி யூனிஃபார்ம் போட்டு போகிறோமோ அதே மாதிரி ஆர்னஸ்ங்கிற ஒரு இது அதுக்கு யூனிஃபார்ம். அதை கலத்திட்டு டாகை கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அங்கங்கே ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் போட்டு அதை தடவி கூர்மிங்லாம் பண்ணி அதுக்கு பிஸ்கட்லாம் கொடுத்து தண்ணிலாம் வச்சுட்டு மீண்டும் ஒர்க் பண்ணனா அந்த 15 வேலைகளும் 15 டிஸ்டர்பன்ஸையும் எடுத்து எரிஞ்சிட்டு ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் புதுசாக இது வேலை பார்க்கும். இதுதான் டாக்கோட பெரிய விஷயம்.
இந்த இதுல வந்து பேர் வைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம், அதை நீங்க எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? மத ரீதியா வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான வேற என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு சார்?
இப்போ பேர் வைக்கிறது எல்லாமே வந்து இப்போ கமிஷனர் அண்ட் எஸ்பி அவங்க மட்டும்தான் உரிமை.
ஓகே
அவங்க தான் எழுதியே கொடுத்துருவாங்க, இந்தந்த டாக்குக்கு இந்தந்த பேர் வைங்க. அது வந்து கரெக்டாக இருக்கும். காமன் நேம் தான் வைப்பாங்க. ஒன்று இயற்கை ரீதியாக பாரி, முல்லை அந்த மாதிரி தான் வைப்பாங்களே ஒழிய மத ரீதியிலையும் சாராது, எந்த ஒரு இதுகளையும் சாராது. 2.5 மாசத்துல அதோட பேரை அனௌன்ஸ் பண்ணி அந்த பேர்களை நம்ம யூஸ் பண்ணி தான் நம்ம ட்ரைனிங்கே ஸ்டார்ட் பண்ண முடியும்.
சார், அதாவது போலீஸ்ல வேலை செய்யற ஒரு ஆள் மாதிரி அதனோட பேரும் ரெஜிஸ்டர்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
பக்கா ஒரு டாக் ஸ்குவாடு ஓப்பன் பண்ணும்போது அதுக்கு ஒரு ரெக்கார்டு ஆரம்பித்து அதுக்குன்னு ஒரு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் வந்து இந்த மாவட்டத்துக்கு இந்த டாக் வாங்குங்க, இத்தனை மாதம் ட்ரைனிங் இந்த சென்டரில் கொடுங்க, எல்லாமே ஆர்டர் தான். எல்லாம் சுப்பீரியரோட ஆர்டர் இல்லாமல் அவங்களோட அதிகாரத்துக்கு உட்பட்டது தான் நடக்கும். வேற எதுவுமே நடக்காது. நம்ம இஷ்டத்துக்கு எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. அவங்க சொல்லுவாங்க, இந்த டாக்குக்கு இந்த பேர் வைங்க, இதை எக்ஸ்ப்ளோசிவ்க்கு யூஸ் பண்ணுங்க, இதை நார்கோட்டிக்கு யூஸ் பண்ணுங்க, இதை ட்ராக்கருக்கு யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது. சின்ன குட்டியில் பேர் வைக்கிறது ஃபர்ஸ்ட் எடிஷன். அதோட பேரை வச்சு தான் நம்ம கூப்பிடணும், வேலை பார்க்கணும், விளையாட வைக்கணும். அப்புறமா நான் ட்ரைனிங் பண்ணும்போது அதுக்கு அதோட கிரகிக்கிற தன்மை, நம்மளை தான் கூப்பிட்றாரு, வேலை பார்க்க சொல்கிறாரு, இப்போ விளையாட சொல்கிறாரு, ஜம்ப் பண்ண சொல்கிறாரு, அப்புறம் உட்கார சொல்கிறாரு அப்படிங்கிற எல்லா இதுக்குமே பேர் வந்து must. Stay Ram, don't take, don't touch, don't mouth, no, don't take, don't touch, don't mouth, no, quiet, keep quiet, stay. Okay மா, ஓடா, get up, da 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 da. Okay okay, take it ma'am. Ram, take it, take it, take it, take it, take it, take it. Ram, take it.
Ram, take it. Ram, take it. Da. Very good, very good.
ஒவ்வொன்றும் முடிச்ச பிறகு அதுக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா மனுஷனே அதை எதிர்பார்ப்பான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அப்போ அதுக்கு என்ன விதமான அப்ரிசியேஷன்? அதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா பிஸ்கட் மாதிரி கொடுப்பீங்களா, இல்லை தட்டி கொடுப்பீங்களா?
டாக்கை பொறுத்த வரைக்கும் ரிவார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
ரிவார்ட்ஸ் வந்து சந்தர்ப்பங்கள், அதாவது பிஸ்கட் வாங்க முடியாது, அது இதுன்னு கொடுக்க முடியாத இடங்களாக இருந்தால் வெரி குட் அப்படிங்கிற ஒரே ஒரு வேர்டே அதுக்கு 1000 கோடி இது தட்டி கொடுத்து தடவி கொடுத்த மாதிரி ஆயிரும்.
புரிஞ்சுக்கும் அது.
அதே இது அது ஒரு ஹேபிட்டில் வந்து மாறி ஒரு மாதிரி பழக்கங்கள் வெரி பேடுன்னு அழுத்தி சொல்லிட்டோம்னா, ஓ நம்ம இதை செய்யக்கூடாது, அவங்க சத்தம் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அந்த நிலைமைக்கு தக்க மாறி நோ வெரி பேட் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். அந்த அதே ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி.
வா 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 வா, come come come. Go to your room. Shabash. Wapas come. Ah Ram, go to your place. Very good. Wapas come. Go to your room. Okay okay. Ready ready, go jump. Hey, very bad. Ready ready up, ready up. அப்படியே ஓடியா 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 ஓடியா. ஆ ஷபாஷ். ரெடி, கோ ஜம்ப். அப்படியே.
சரி, இப்போ வீடுகளில் வளர்க்குற நாய்களை பார்த்தீங்கன்னா அதை தூக்கி மேலே மடியில் விட்டுக்குவாங்க. ஸோ ஆமாம் ஆமாம், அது வந்து ஒரு எமோஷனலாக அதை வந்து அதை வாய்க்குள்ள உள்ள கையை விட்டு அதை வந்து பயங்கரமாக அதை வந்து இது பண்ணுவாங்க. பட் போலீஸில் வந்து நீங்கள் அந்த மாதிரியான ஒரு எமோஷனல் இதெல்லாம் இருக்குமா, இல்லை அதை வந்து ஒரு லெவலில் நீங்கள் அந்த கட்டளைக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சுருப்பீங்க?
இத்தனை ரூல்ஸ் ஆஃப் ரெகுலேஷனுக்குள்ள உட்பட்டு விளையாடக்கூடிய நேரத்தில் விளையாடணும், இருக்கக்கூடிய நேரத்தில் இருக்கணும். டாக்கு டாக்ஸாக பார்க்கணும். அதுதான் ஒரு பெரிய விஷயம். இப்போ நாங்கள் வந்து வச்சிருக்கிறோம், அதோட கேனலுக்கு போனால் அது சந்தோஷமாக போய் படுத்துக்குவோம்.
ம்
அதுக்கு ஃபேன் இருக்குது எல்லாம். ஒரு சில டாக்ஸ் ஸ்கூலில் ஏசி கூட இப்போ உள்ள இதுகளில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் நல்லா இருக்கிறதுனால வேலை டாக் நம்ம அப்படிங்கிற அந்த இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும்.
ம் கரெக்டாக செய்யணும்.
அதை நம்ம கூடயே போட்டு படுக்க வைக்கிறது, நம்ம அந்த மாதிரி இது பண்ணுறதெல்லாம் தேவையில்லை. இப்போ சிவிலியன்ஸ், அதாவது மற்ற பொதுமக்கள் மத்தியிலும் டாக்ஸ் கோடுக்கு என்னென்னா, அவங்கள விட நம்ம நல்லா அன்பாக வச்சு பார்த்துக்கணும். ரொம்ப அருமையாக அதை குரூம் பண்ண வேண்டியது, குளிப்பாட்ட வேண்டியது, அந்த காலகட்டங்கள் அனைத்துமே கரெக்டாக பண்ணி அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது, கூடயே நின்று சாப்பாடு கொடுக்கறது, பிற மோசம் யூரின் கொண்டு வந்து விட்டு இது பண்ணுறது. அது முடித்த பிறகு அதோட கேனலில் நம்ம விட்டுருவோம். மற்றவங்களுக்கும் நமக்கும் அதுதான் வித்தியாசம். கேனல் இன் பண்ணோம்னா எனி ஒன்று ஏதாவது டியூட்டிகள் எந்த சமயத்தில் வருதோ அப்போ மட்டும் எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லைன்னா காலையில் 6 மணிக்கு அசிஸ்டலாக எல்லா டாக்களும் கேனல் அவுட் பண்ணுவோம். எடுத்துகிட்டு போய் மோசன் யூரின்லாம் விட்டு அதை கொஞ்சம் தொடச்சி கிடச்சி அடுத்த லெவலுக்கு தினசரி பயிற்சி, அப்புறம் நம்ம அதுக்கு உண்டான டியூட்டிக்கு உண்டானது 6 மாத பயிற்சிக்கு பின்னாடி டெய்லி நம்ம அதை எடுத்து நம்ம warm up and walking and running jumping எல்லாமே கொடுத்து அதை ஃபிட்னஸாக வச்சுக்கணும்.
அந்த டாக்ஸுக்கு ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக
ரயில்வே இலாக்காவில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி வழங்கப்படுகிறது. அதை வைத்து அதனோட இதன் பேரில் நாங்கள் அழைத்து செல்லும் ஏட்டு போலீஸ் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியை அதை அழைத்து செல்ல உபயோகப்படுத்தி வருகிறோம். அதுவும் போக இப்பொழுது உள்ள மோப்ப நாய்கள் இறந்தால் அடக்கம் செலுத்துவதற்கு வானை நோக்கி 7 அல்லது 21 குண்டுகள் முழங்க போலீஸ் மரியாதையுடன் அடக்கம் செய்தும் வருகிறார்கள்.
சரி, இப்போ போலீஸ் நாய்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அது எங்கேயும் போய் யாரையும் கடிச்சதாவோ இல்லை மிஸ்பிஹேவ் பண்ணதாவோ நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனால் வளர்ப்பு நாய்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து நிறைய மிஸ்பிஹேவ் நடக்குது, கடிக்கிறதே வந்து வளர்ப்பு நாய்கள் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் என்ன சார் இவங்க தப்பு பண்ணுறாங்க?